Nimisha priya-வினுடைய கடைசி நம்பிக்கையும் வீணாகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ எழுந்திருக்கிறது. இப்போ Nimisha priya-வினுடைய குடும்பத்தினர் ஒருவித பயத்துலதான் இருக்காங்க. ஏமன்ல இந்திய செவிலியர் Nimisha priya-வினுடைய மரண தண்டனை ஒத்திவைக்கப்பட்டது அவருடைய குடும்பத்திற்கு ஓரளவு நிம்மதியை கொடுத்தாலுமே அவரோட மரண தண்டனையை குறைப்பதற்கான முயற்சியில ஏராளமான சிக்கல்கள் இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. கேரளாவில பாலக்காட்டை சேர்ந்த Nimisha priya-வை பற்றி நம்ம டெய்லியும் வீடியோக்கள்ல பார்த்துட்டு வரோம். இப்போ அந்த வழக்கு எந்த நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏமன் சிறையில Nimisha priya அடைக்கப்பட்டிருக்கிறார். மக்திய கொன்றதன் காரணமாக, அதாவது மக்தியும் Nimisha priya-வும் ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மக்தி வந்து Nimisha priya-வினுடைய பாஸ்போர்ட்டை எடுத்து வச்சுட்டு தர மறுத்ததா சொல்லப்பட்டது. இதனால Nimisha priya மயக்க ஊசி செலுத்தி அந்த பாஸ்போர்ட்டை எடுக்க முற்பட்டிருக்காங்க. ஆனா அந்த மயக்க ஊசி டோசேஜ் அதிகமாகி அது அவரோட உயிரிழப்புக்கு காரணமா அமைஞ்சது. இதனால அவர் இப்போ கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். Nimisha priya-வை எப்படியாவது காப்பாற்றி கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிற முயற்சியில Nimisha priya-வினுடைய குடும்பத்தினர் பல்வேறு கட்ட முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வராங்க. இறுதியா Nimisha priya-வுக்கு மரண தண்டனை அப்படின்னு சொல்லப்படுது. Nimisha priya-வுக்கு அந்த மரண தண்டனைக்கான தேதியுமே குறிக்கப்படுது. கடைசி நேரத்துல யாரும் எதிர்பாராத விதமா அந்த மரண தண்டனை தற்போதைக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இதற்கு காரணமானவர் காந்தபுரம் ஏ பி அபுபக்கர் முஸ்லியார் ஏமன் தலைவர்களிடம் நேரடியாக பேசிய காரணம்தான் அப்படின்னு சொல்லப்படுது. சோ ஒரு வழியா எல்லார்கிட்டையும் பேசி அந்த மரண தண்டனை அப்படிங்கறத தள்ளி வச்சதுக்கு அப்புறம் Nimisha priya-வுக்கும் சரி Nimisha priya-வினுடைய குடும்பத்தினருக்கும் சரி ஒரு வித நிம்மதியை தந்தாலுமே அது நீடிக்கவில்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உயிரிழந்த மக்தினுடைய சகோதரர் திட்டவட்டமா சொல்றாரு, Nimisha priya-வை மன்னிக்கவே முடியாது அப்படின்னு. பிளட் மணி வாங்க மறுப்பு தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுது. இது Nimisha priya-வினுடைய குடும்பத்திற்கு ஒருவித ஏமாற்றத்தை தந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது குறித்து அவர் இன்னும் தீவிரமா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நேற்று கூட சொல்லியிருந்தாரு, Nimisha priya-வுக்கு மரண தண்டனை கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ இப்ப மறுபடியும் அவரு என்ன வலியுறுத்திருக்கிறாரு அப்படின்னா, எவ்வளவு காலம் ஆனாலுமே சரி நீதிக்காக நான் காத்திருப்பேன், சமரச முயற்சிகளால நான் ஆச்சரியப்படவில்லை, கடந்த காலங்கள்ல திரைக்கு பின்னால் முயற்சிகள் இருந்தது என்றும் எங்களோட நிலைப்பாட்டுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப அவரு சொல்லிட்டு வராரு. பலிக்கு பலி என்ற எங்கள் கோரிக்கையை நாங்கள் மாற்றிக்கொள்ள தயாராக இல்லை அப்படிங்கிறத திட்டவட்டமா தெரிவிச்சிருக்கிறாரு மக்தினுடைய சகோதரர். அதிகாரிகள், மத தலைவர்கள் பலருமே அழுத்தம் கொடுத்த போதிலும் கூட மக்தியின் குடும்பத்தினர் அந்த பிளட் மணியை வாங்க சம்மதிக்கவே இல்லை அப்படிங்கிறத சொல்றாங்க. உண்மையை ஒருபோதும் மறக்க முடியாது எனவும் எவ்வளவு காலம் ஆனாலுமே சரி நிமிஷாவுக்கு அந்த தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல நாங்க உறுதியா இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு வராங்க. இது மட்டும் இல்ல, ஏமன் சட்டத்தை விமர்சித்து ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் சரி பதிவுகள் பாதிக்கப்பட்டவரினுடைய குடும்பத்தினரை தூண்டிவிடக்கூடியதா இருக்கு அப்படிங்கிறத நிமிஷாவின் குடும்பம் சொல்றாங்க. நிமிஷாவை மன்னிக்கும்படி குடும்பத்தாரிடம் மன்றாடும் அவரினுடைய தாய் பிரேமா குமாரி அதற்கு பதில் தன் உயிரை கொடுக்கவும் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு கெஞ்சி இருக்கிறாங்க. ஆனாலும் சரி நிமிஷாவை மன்னிக்க மக்தி குடும்பம் தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தம். இதனால தண்டனை தள்ளித்தான் போயிருக்கிறதே தவிர முற்றிலுமா நிறுத்தப்படவில்லை. சோ நிமிஷாவினுடைய வாழ்க்கை இன்றா நாளைக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை தான் இப்போ ஏற்பட்டிருக்கு. தண்டனை ஒத்திவைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு மகிழ்ச்சி என்றாலும் நிமிஷாவினுடைய குடும்பத்தினர், அவரோட தாயார் பிரேமகுமாரி, கணவர் டோமிதாஸ் மற்றும் மகள் இந்த வழக்கு குறித்த ஊடக செய்திகள் தொடர்ந்து வருவதை பற்றி அவங்க கவலையில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ தன்னுடைய மகளை காப்பாத்த தாயும் சேர்ந்து ஏமன்ல தங்கி அங்க யார் யார்ட்டெல்லாம் பேசணுமோ அந்த பேச்சுவார்த்தையும் நடத்திட்டு வராங்க. அங்கிருந்து மக்தியோட ஃபேமிலியை சமாதானப்படுத்தும் முயற்சிகள்லையும் அவங்க ஈடுபட்டுட்டு வராங்க. என்னோட உயிரை கூட எடுத்துக்கோங்க அப்படின்னும் பேசி பார்த்திருக்காங்க. பட் இருந்தாலும் மக்தியோட ஃபேமிலி மன்னிக்க தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் தற்போது வெளியாக இருக்கக்கூடிய தகவல்.